இப்போ நான் இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் எப்படி கம்ஃபர்டபுளா இப்படி உட்கார்ந்து போறது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கான சொல்யூஷன்ஸும் இந்த வீடியோல வருது. இந்த மாதிரி உட்காரவே முடியலங்க, ஆனா உட்காரணும்னு நினைக்கிறேன், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கான சொல்யூஷன்ஸும் இந்த வீடியோல வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இடுப்பு வலி வந்துருச்சு, எனக்கு மூட்டு வலி வந்துருச்சுன்னு சொல்லியுமே நிறைய பேர் இந்த பொசிஷன்ல உட்கார்றதை அவாய்ட் பண்ணிருப்பீங்க. ஸோ அவாய்ட் பண்ணதுனால இப்போ என்ன பிரச்சனை ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்க எப்பவுமே உட்கார முடியாம போயிடும். சப்போஸ் கீழே இருக்க ஏதாவது ஒரு பொருள் எடுக்கணும்னாலும் சரி, இல்லை எங்கேயாவது போறோம், இந்தியன் டாய்லெட் தான் இருக்கு, வேற வழியில நம்ம உட்காந்துதான் போகணுன்ற சுச்சுவேஷன் வரும்போதுமே நம்ம இந்த மாதிரி உட்கார்றதுக்கு கஷ்டப்படுறோம். நிறைய பேர் உட்காருவோம், ஆனா திரும்ப எழுந்திருக்கிறதுக்கு கஷ்டப்படுவோம். இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் நம்ம எப்படி தீர்க்கலாம் அப்படின்றத அந்த வீடியோல நான் டீட்டெயிலாக சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம எப்படி ஈஸியா கீழே ஸ்குவாட் பண்ணி உட்காரலான்றதை பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளால ஏன் உட்கார முடியல அப்படின்றத நான் உங்களுக்கு இப்ப சொல்லிடுறேன். யூஸ்வலா என்ன பிரச்சனை வரும் நம்ம உட்கார முயற்சி பண்ணும்போது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நேரா என்ன பண்ணுவோம், நம்ம முதுகை வளைக்கவே மாட்டோம். நேரா முட்டியை மட்டும் பெண்ட் பண்ணி நேரா இப்படி உட்காருவோம். இப்படி உட்காரும் போது குதிகால் மேல தூக்கிடும், நமக்கு பேலன்ஸ் இல்லாம ஒண்ணு முன்னாடி சாய்வோம், இல்ல பின்னாடி சாய்வோம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம சாயக்கூடாது அப்படின்னா நம்ம பாதம் இப்படி ஃபுல்லா படிஞ்சிருக்கணும் கீழே. ஆனா நமக்கு வந்து என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி உட்காரும் போது நம்ம முதுகு பின்னாடி போகாது. முதுகு வந்து என்ன, முதுகு பின்னாடி போறதுன்னா என்னன்னா, இங்க பாருங்க, நம்ம இப்படி உட்காடுறோம் அப்படின்னா என் பேக் பாருங்க, பேக் நேரா பின்னாடி போயிடும். போயிட்டு அதுக்கப்புறம் தான் முட்டி பெண்ட் ஆகும். அப்புறம் நான் அப்படியே லாக் ஆகிட்டு இப்படி உட்காருவேன். ஸோ என்னோட முட்டி வந்து என்னோட கட்டவரலை தாண்டி முன்னாடி போகாது, கால் கட்டவரலை தாண்டி முன்னாடி போகாம நேரா இருப்பேன் நான். ஆனா நிறைய பேர் உட்காரும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முட்டி எப்படி கொண்டு போவாங்க. ஸோ இப்படி போகும்போதே உங்களுக்கு பாத்தீங்கன்னா பேலன்ஸ் கிடைக்காது, நமக்கு ஆட ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதனால தான் ஏதாவது ஒன்று பிடிச்சி உட்காரணும், இல்லைன்னா ரொம்ப நேரம் இப்படி உட்கார முடியாது, முட்டி வலிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி எல்லா தொந்தரவுமே நமக்கு வரும். பேலன்ஸ் பண்ணி உட்கார முடியாது. இப்படி உட்கார்ந்தீங்கன்னா குதிகால் நல்லா தூக்கிட்டு மொத்த வெயிட்டி முட்டியில போட்டு உட்காந்தோன்னா முட்டிக்கும் அது நல்லது இல்லை. ஏற்கனவே உங்களுக்கு முட்டி வலி இருந்ததுன்னா முட்டி வலியை தூண்டி விட்டுரும் இந்த மாதிரி உட்கார்றது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தப்பா உட்காந்தீங்க அப்படின்னா வரும். சரி, அப்போ இடுப்பு இப்படி பின்னாடி தள்ளி உட்காந்தா பிரச்சனை முடிஞ்சிச்சான்னு கேட்டீங்கன்னா அங்கதான் உங்க பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஏன்னா இடுப்பை பின்னாடி தள்ளி உட்கார்றது நிறைய பேருக்கு மறந்து போயிடுச்சுங்க. அதுதான் இப்போ வந்து சொல்லணும்னா உண்மையே. நிறைய பேர் வந்து உட்காரணும் அப்படின்னா நேரா இப்படிதான் உட்கார்றாங்களே தவிர இடுப்பை பின்னாடி தள்ளி இப்படி உட்காரணும் அப்படின்ற அந்த ஒரு பேசிக் மெத்தட் வந்து நமக்கு மறந்து போச்சு. குழந்தையிலிருந்தே நம்ம வந்து அந்த மெத்தட்ல தான் வந்துகிட்டு இருப்போம். ஆனா இடையில நம்ம இந்த மாதிரி உட்கார்றதையே விட்டுட்டதுனால எப்படி உட்காரணுன்ற விஷயம் வந்து நம்ம உடம்புக்கே தெரியாம போயிடுச்சு. இப்போ அதை எப்படி சரி பண்ணலாம், எப்படி ஈஸியா ரொம்ப நேரம் உட்காரலாம் அப்படின்றத நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா உங்களுக்கு சொல்றேன். ஸோ இதை நீங்க நல்லா உள்வாங்கிக்கிட்டு கரெக்டா ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க கீழே குத்த வச்சு எந்த பிரச்சனையும் இல்லாம உட்கார்ந்து எழும்ப முடியும். ஃபர்ஸ்ட் சொல்யூஷன், என்னால உட்கார முடியுது, ஆனா ரொம்ப நேரம் உட்கார முடியல, அதுக்குள்ள எனக்கு கால்கள்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருது, நான் இப்படி உட்கார்ந்தேன்னா ஈஸியா தடுமாற்றம் வந்துருது, எப்படா எந்திரிப்பான்னு ஆயிடுறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பில்லோ வச்சுக்கோங்க. உங்க ரெண்டு காலோட குதிகால் இருக்கும் இல்லைங்களா, இந்த குதிகாலை வந்து இந்த பில்லோ மேல வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா கொஞ்சம் ஹைட் கிடைச்சிரும். இது எதுக்காகனா நம்ம எந்த சப்போர்ட்டும் இல்லாத போது இப்படி உட்கார்ந்தோம் அப்படின்னா குதிகால் தூக்கி இருக்கும்போது நம்ம மொத்த வெயிட்டும் நம்மளோட இந்த விரல்களில் விழும். அப்போ நமக்கு பேலன்ஸ் மிஸ் ஆகிட்டு நம்ம தடுமாற ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பில்லோல கால் வச்சுட்டு இப்படி உட்காந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக உட்காரவும் முடியும். அதே மாதிரி ரொம்ப நேரம் எந்த ஒரு ஸ்ட்ரெயினும் இல்லாமல் பேலன்ஸ் மிஸ் ஆகிடுன்ற பயம் இல்லாமல் நேராகவே நீங்கள் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியும். சரி, இது ஒன்று. இதுவும் உங்களுக்கு சரி இந்த பில்லோ எப்படிங்க அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா இன்னொரு மெத்தட் சொல்லித்தரேன். இதை வந்து நீங்கள் டாய்லெட்டில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது எப்படின்றத இப்போ நான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி ஒரு 2 கட்டையை எடுத்துக்கிட்டேங்க. எடுத்துக்கிட்டு இதை நீங்கள் டாய்லெட்டில் கூட இதை விட சின்ன சைஸில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளோட குதிகாலை வந்து இந்த கட்டை மேலே வச்சுட்டு இப்படி உட்காந்தோம்னா உட்கார்றது ரொம்ப ரொம்ப ஈஸியாகிடும். உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், பேலன்ஸே மிஸ் ஆகாது உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் உட்காரும்போது இப்படி இப்படி ஆட ஆரம்பிச்சிரும், அதனால தான் கஷ்டப்படுவீங்க இந்த மாதிரி உட்கார்றதுக்கு. ஸோ இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணி நீங்கள் உட்காந்து பாருங்க, உங்களுக்கு உட்கார்றது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை தான் வைக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி மேடு கொடுக்கறதுக்கு எந்த பொருள் வேணாலும் நீங்கள் வந்து உங்கள் குதிகாலை கீழே வச்சீங்க அப்படின்னா உட்கார்றது இந்த பேலன்ஸ் மிஸ் ஆகுறதுனால இந்த தடுமாற்றம் வராமல் ஈஸியாக ரொம்ப நேரம் உட்கார முடியும். இந்த சொல்யூஷன் ரொம்ப நேரம் உட்கார முடியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ செகண்ட் சொல்யூஷன் வந்து நேராக நின்றுக்கிட்டு காலை அப்படி மடித்து முட்டிக்கு கீழே பிடிச்சி நேராக எவ்வளோ தூரம் நீங்கள் மேலே தூக்க முடியுமோ தூக்கி அப்படியே வந்து ஒரு 20 to 40 seconds நீங்கள் நிற்கலாம். ஒரு காலில் நிற்க முடியாதவங்க இந்த மாதிரி வந்து ஒரு செவரில் சாஞ்சிக்கிட்டு கூட இப்படி நீங்கள் எவ்வளோ தூரம் தூக்க முடியுமோ தூக்கி பிடிக்கலாம். சரி, இதுவும் பண்ண முடியல அப்படின்னா நம்ம படுத்துக்கிட்டே கூட பண்ணலாம். அது எப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். ஸோ ஃபுல் ஸ்குவாட் நம்ம ஃபுல்லாக கீழே உட்காரதுக்கு முன்னாடி காலை ஃபஸ்ட்டு இது மாதிரி மடித்து ஃபுல்லாக மேலே இழுக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். ஏன்னா நமக்கு நிறைய பேருக்கு வந்து மடிச்சு இப்படி பிடிக்கவே முடியாது அப்படின்னா உங்களோட ஹிப் ஜாயிண்ட் வந்து உங்கள் காலை மேலே போகிறதுக்கு அலோவ் பண்ணலன்னு அர்த்தம். ஸோ அந்த நிலமையில நீங்கள் ஃபுல்லாக கீழே வரைக்கும் உட்கார முடியும் அப்படின்றது வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ ஏன்னா உங்கள் இடுப்பு அவ்வளோ டைட்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இதை வந்து ஒரு 20லேருந்து ஒரு 40 செகண்ட் இப்படி பிடிச்சி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து முட்டியை ஃபுல்லாக இப்படி மடக்கி பிடிச்சா வலிக்குது அப்படின்னா முட்டிக்கு கீழே கையை வச்சு கூட இழுத்து இப்படி பிடிச்சிக்கலாம். மெயின் நமக்கு என்னன்னா ஹிப் ஜாயிண்டோட ஃபுல் ரேஞ்சையும் நம்ம வந்து கொண்டு வரணும் மேலே. 40 seconds 40 seconds 3 times பண்ணுங்க ஒவ்வொரு காலுக்கும். இந்த காலை இழுக்கும்போது ஆப்போசிட் கால் வந்து மேலே இப்படி மடங்கக்கூடாது. மடங்குச்சு அப்படின்னா உங்களோட ஹிப் ஃபிளெக்ஸா டைட்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதையுமே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வச்சு இப்படியே பிடிச்சிக்கணும். தரையில படுத்து பண்ண முடியாதவங்க நீங்க கட்டில் மேலேயே கூட படுத்துட்டு பண்ணுங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. இப்போ மூட்டு வலி வந்து சரியாகி இருப்பீங்கல்ல, இப்போ வலி இருக்காது, ஆனா வந்து கீழே உட்கார பயந்துகிட்டு இருப்பீங்க, இல்ல முயற்சி பண்ணியிருக்க மாட்டீங்க, எப்படி முயற்சி பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அது மாதிரி இடுப்பு வலி வந்திருந்து சரியாயிட்டு இருந்தாலும் நீங்க இந்த முயற்சியை பண்ணலாம். வலி இருக்கும்போது மூட்டு வலியோ இடுப்பு வலியோ இப்ப இருக்கு அப்படின்னா இதை நீங்க முயற்சி பண்ணாதீங்க. நார்மலா எனக்கு வலி இல்லை, இது பண்ணும்போது தான் கஷ்டமா இருக்கு, அந்த நேரத்துல வலிக்கிற மாதிரி இருக்குன்னா அது வந்து நீங்க தப்பா பண்றதுனால வர வலி. பட் நீங்க இந்த மாதிரி நான் சொல்றதை கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மூட்டு வலி வந்துட்டு சரியா இருந்தாலும் சரி, இப்போ உங்களுக்கு இடுப்பு வலி வந்துட்டு சரியா இருந்தாலும் சரி, இந்த டெக்னிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஜன்னல்ல வந்து ஜன்னல் கம்பி நீங்க இப்படி நேரா பிடிச்சி இப்படி பண்ணுங்க. பட் உங்களுக்கு தெரியாது அப்படின்றதுனால நான் இந்த வியூல உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ இது மாதிரி கீழே ஜன்னலை பிடிச்சிக்கோங்க, ரெண்டு கையால பிடிச்சிட்டு நம்மளோட இடுப்பு இருக்கு இல்லைங்களா, முட்டி இப்படி முன்னாடி போகாம முட்டியை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். முட்டியில வந்து மூமெண்ட்டே நடக்கக்கூடாது. பின்னாடி அப்படியே சரிஞ்சு இடுப்பை மட்டும் பெண்ட் பண்ணி கீழே எவ்வளோ தூரம் போக முடியுமோ போயிட்டு திருப்ப எழுந்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பொறுமையாக கீழே இப்படி போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். எடுத்தது நீங்கள் ஃபுல்லாக உட்காரணும்னு அவசியம் இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து பாதி உட்காருங்க. நமக்கு என்னன்னா இந்த இடுப்பு வந்து பாதி கீழே போயிட்டு மேலே வரணும். முட்டி மூவ் ஆகவே இல்லை பாருங்க, இடுப்பு தான் மூவ் ஆகுது, முட்டி வந்து இங்கேயே தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் முட்டி அப்படியே வச்சுட்டு இடுப்பை மட்டும் மூவ் பண்ணி பழகணும். இது மாதிரி ஒரு 10 முறை பண்ணுங்க. ஸோ இது நாள் பட நீங்கள் டெய்லியும் செஞ்சதுக்கு அப்புறம் இது ஈஸியாக தெரியும். ஈஸியாகவே நீங்கள் உட்கார ட்ரை பண்ணும்போது இடுப்பு இப்படி பின்னாடி போயிட்டு முன்னாடி வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது ஈஸியாக எனக்கு இடுப்பு பின்னாடி வரலங்க, இதுக்கு இன்னும் வேற ஏதாவது ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஐடியா இருக்கு. இந்த மாதிரி ஒரு சேரை கொஞ்சம் வந்து கேப் விட்டு வச்சுக்கோங்க. ஸோ கேப் விட்டு வச்சுட்டு என்ன பண்ணணும்னா நம்ம பேக்கால சேரை வந்து டச் பண்ணணும். இங்கே பாருங்க, போயிட்டு இப்படி டச் பண்ணிட்டு திருப்ப அப்படியே எழுந்துச்சணும். உட்காந்துடக்கூடாது, ஏன்னா நம்ம ஜஸ்ட் டச் பண்ற அளவுக்காக தான் நான் இந்த சேர் வச்சிருக்கேன். இதுல இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே லோ பண்ணிக்கிட்டே போகணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இப்படி ஜஸ்ட் டச் பண்ணிட்டு எழுந்த இடுப்பை முன்னாடி தள்ளுங்க, இடுப்பை பின்னாடி தள்ளி டச் பண்ணிட்டு திருப்ப முன்னாடி தள்ளுங்க, இடுப்பை பின்னாடி தள்ளி டச் பண்ணிட்டு திருப்ப முன்னாடி தள்ளுங்க. இந்த மாதிரி ஜன்னல் பிடிச்சி பண்ணும்போது இன்னும் கூட உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஸோ இதை ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணிட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம இன்னும் லோ சிட்டிங் ஃபுல்லாக நம்ம போய் உட்கார்றதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன ஸ்டூலை ஒன்று யூஸ் பண்ணணும். அது எப்படின்னு இப்போ நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டூலை யூஸ் பண்ணி, இதை விட நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஹைட் வேணும்னா கூட சின்ன ஸ்டூல் ஏதாவது இதை விட ஹைட்டாக இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் லோ சிட்டிங்கை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஃபுல் டீப் ஸ்குவாட் போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி லோவாக வந்து இதில் கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணிக்கோங்க. ரெஸ்ட் பண்ணிட்டு திருப்ப ஜன்னல் பிடிச்சி பொறுமையாக எழுந்து இடுப்பை லாக் பண்ணி நேராகுங்க. திருப்ப இடுப்பை பின்னாடி தள்ளி முட்டி அசைக்காம அப்படியே பெண்டாகி உட்காருங்க. திருப்ப இடுப்பை தூக்கி லாக் பண்ணுங்க. ஸோ இதை ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம். இடுப்பு ஹிஞ்ச் பண்ணி பின்னாடி தள்ளணும். இடுப்பை அப்படியே முட்டியை பெண்ட் பண்ணாமல் கீழே உட்காடுறோம். திருப்ப இடுப்பை பின்னாடி இருந்து எடுத்து முன்னாடி வைக்கிறோம். திருப்ப இடுப்பை பின்னாடி தள்ளுறோம், முட்டியை பெண்ட் பண்ணுறோம், உட்காடுறோம். ஸோ அதுலேருந்து எழுந்திருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம ஒரு 10 முறை இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த உட்கார்ந்து எழும்புறது வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இதை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கடைசியாக முழுசாக கீழே உட்கார்றத முயற்சி பண்ணுங்க. ஸோ அவ்வளோதாங்க, கீழே உட்கார்றதுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் டெக்னிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். ஸோ நீங்கள் யாராவது கஷ்டப்பட்டு இது மாதிரி உட்காந்து டாய்லெட்டிங் பொசிஷன் பண்ணிட்டு இருந்தாலோ, இல்லை வந்து இந்த மாதிரி உட்காரணும்னு ஆசையாக இருக்குது, எப்படி உட்காரணும்னு தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாலோ, இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டெக்னிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். மேலும் இது மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நான் இதை பற்றி இன்னொரு டீட்டெயிலான வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்களும் கீழே ஃபுல்லாக உட்காரதுக்கு என்ன பண்ணலான்ற அந்த வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன்பெறதோட நிறுத்திடாம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி எல்லாருமே ஈஸியாக இந்த மாதிரி கீழே உட்கார்றதை அச்சீவ் பண்ணுங்க. Thank you.